ஒரு காலத்தில் ஒரு விறகு வெட்டி காட்டில் கடுமையாக உழைத்து தனது உணவுக்காக விறகுகளை வெட்டி வாழ்ந்தார். ஒரு நாள் அவர் ஒரு பெரிய மரத்தை வெட்டி கொண்டிருந்த போது அவரது கோடரி தற்செயலாக நதியில் விழுந்தது. அந்த நதி ஆழமாகவும் வேகமாகவும் ஓடிக்கொண்டிருந்ததால் அவர் தனது கோடரியை மீண்டும் மீட்க முடியவில்லை. துன்பத்தில் ஆற்றின் கரையில் அமர்ந்து அழுதார். அப்போது நதியின் கடவுள் தோன்றினார் மற்றும் விறகு வெட்டியிடம் என்ன நடந்தது என்று கேட்டார். விறகு வெட்டி நேர்மையாக தன் கதையைச் சொன்னான். நதியின் கடவுள் அவனுக்கு உதவ முன்வந்து ஆற்றில் மூழ்கி ஒரு தங்கக் கோடரியுடன் திரும்பினார். ஆனால் விறகு வெட்டி அது தன்னுடையது அல்ல என்று சொன்னான். அதற்குப் பிறகு கடவுள் மீண்டும் ஆற்றில் மூழ்கி ஒரு வெள்ளிக் கோடரியுடன் திரும்பினார். இதையும் விறகு வெட்டி தன்னுடையது அல்ல என்று மறுத்தான். இறுதியில் கடவுள் மூன்றாவது முறை ஆற்றில் மூழ்கி ஒரு பழைய இரும்பு கோடரியுடன் திரும்பினார். இதைக் கண்ட விறகு வெட்டி மகிழ்ச்சி கொண்ட புன்னகையுடன், இதுதான் எனது கோடரி என்று உறுதியாகச் சொன்னான். விறகு வெட்டியின் நேர்மையை பார்த்து கவர்ந்த நதியின் கடவுள் அவனுக்கு பரிசாக தங்கம் மற்றும் வெள்ளி கோடரிகளையும் கொடுத்தார்.